வெளியூர் பயணமா? ரிசர்வேஷன் கிடைக்கலையா? படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா? டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க. ஒரு வழி கட்டணம் மட்டுமே. டிராப் டாக்ஸி, எங்கும் எப்போதும்.
வணக்கம். தமிழ்நாடு திருச்சி மாவட்டத்தில் திருவாச்சலை கிராமத்துலேருந்து பேசுகிறோம். வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 70 ஏக்கர் நாங்கள் கரும்பு, பொங்கல் கரும்பு, பன்னீர் கரும்பு நாங்கள் சாகுபடி செய்து வந்துருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் பார்த்திங்கன்னா இப்போ சமய காலமாக ஒரு 7 வருட காலமாக பார்த்திங்கன்னா அரசே நேரடி கரும்பு அறிவிச்சிருக்கு. இந்த பொங்கல் கரும்பு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் கொள்முதல் பண்ணுற மாதிரி இந்த வருஷமும் கொள்முதல் நேரடி பண்ணியிருக்கு. ஒரு கரும்பு வந்து 38 ரூபாங்கிற வீதத்தில் அரசாங்கம் கொள்முதல் நேரடி கொள்முதல் பண்ணியிருக்குது. எங்களுக்கு இது ஒரு அளவுக்கு போதுமானதாக தான் இருக்குது. மற்றபடி பார்த்திங்கன்னா 68 இதை சமமாக வந்து எல்லா விவசாயிகளும் எங்கள் ஏரியா எங்கள் டிவிஷனுக்கு பிரித்த கரும்பை 1,80,000 கரும்பு எங்களுக்கு பிரித்து கொடுத்துருந்துருக்காங்க எங்கள் டிவிஷனுக்கு அப்படின்னு அதிகாரி சொன்னாங்க. அதை பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு 70 ஏக்கர்காரங்களும் சமமாக பிரித்து இந்த வருஷம் கரெக்டாக நாங்கள் வெள்ளம் இது சாகுபடியை வந்து அறுவடை செஞ்சு நாங்கள் ரேஷன் கடைக்கு வெட்டி ஏற்றி அமுச்சு விட்ருக்கோம். பார்த்திங்கன்னா விவசாயத்தில் இதே இது வந்து எங்களுக்கு நேரடியாக கொள்முதல், நெல் கொள்முதல், சுகர் ஃபேக்ட்ரிக்கு கரும்பு, சுகர் கரும்பு ஏற்றுற மாதிரி எங்கள் கரும்பையும் அரசாங்கம் முன்னுரிமை எடுத்து இதை வந்து நேரடியாக கொள்முதல் செஞ்சு ஒரு யூனிட் போட்டு எங்களுக்கு நேரடியாக கொள்முதல் செய்கிற மாதிரி ஆணையிடுச்சா இதை வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் 80 ஏக்கர் செய்கிறத நாங்கள் அடுத்த வருஷம் ஒரு 100 ஏக்கர் 200 ஏக்கர் கிட்டத்தட்ட இங்கே ஒரு 1000 ஏக்கருக்கு மேலே இருக்குது. நாங்கள் தொடர்ந்து அடுத்ததை இன்னும் விரிவு பண்ணுவோம். எங்களுக்கு அரசாங்கம் அதுக்கு ஒரு வழிமுறை செஞ்சு நேரடி கொள்முதல் பண்ணுற மாதிரி அதுக்கு அரசாங்கம் வெளியிடுற மாதிரி பார்த்துக்குவோம்.